ஓம் சக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு தர உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் செய்ய நினைத்த செயலின் முயற்சியிலிருந்து எப்பொழுதுமே பின்வாங்காதே. அதை அதை முடித்தே ஆக வேண்டும் என்ற தீர்மானத்துடன் இரு. உன்னை முழுமையாக அதில் ஈடுபடுத்திக் கொள். அது உனக்கு முதலில் கடினமாக இருக்கலாம், ஆனால் உனது வெற்றிக்கான முதற்படி அதுதான். உன் உழைப்பை முழுமையாக போடு. எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் கவலைப்படாதே. உன்னை இந்த அபூர்வமான உலகத்தில் அறிமுகப்படுத்தியவள் உன் தாய் நான். உன்னை நிச்சயமாக அனைவரும் பார்த்து வியந்து பெருமைப்படும் அளவிற்கு ஒரு உயரமான இடத்தில் உன்னை அமர வைத்து அழகு பார்க்கப் போகின்றேன். உன்னை நிச்சயமாக அனைவரிடத்திலிருந்தும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வேன். நீ விரும்பியது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டிய தருணம் இது. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது. கூடிய விரைவில் காலங்கள் கைகூடி வரப்போகின்றது. இந்த நேரத்தில் நீ கவலையுடன் இருக்காதே. விட்டு சென்ற உறவுகள் உன்னை அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ யாரையுமே தேடி போக வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் இது உனக்கான நேரம். அவர்களே உன்னை அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி ஓடி வரப்போகின்றார்கள். இது அதற்கான நேரம்தான். உனக்கு இனி எல்லாம் நல்ல நேரமாக மாறப்போகின்றது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்ட களமாக இருந்ததல்லவா? அந்த போராட்ட களத்திலிருந்து அப் இப்பொழுது நீ மீண்டு விட்டாய். நீ பட்ட வேதனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட்டு அம்மா நான் உனக்கு துணையாக இருந்து உனது பல்வேறுபட்ட சூழலிலிருந்து உன்னை தாண்டி வர செய்திருக்கின்றேன். உனது கர்ம பலனை எல்லாம் நான் ஏற்றுக்கொண்டு இனி என் தலைமேல் நான் சுமக்கப் போகின்றேன். உனக்கு இனி கஷ்டங்களோ கவலைகளோ வராது. அதிலிருந்து முழுமையாக உன்னை விடுபடுத்தி விட்டேன். இனி நீ உயரப் போகின்றாய். அனைத்திலுமே வெற்றி பெறப் போகின்றாய். நான் நடத்தி வைக்கப் போகின்றேன். இந்த வெற்றியை உனக்கு நான் தரப்போகின்றேன் என்று சொல்லி அதில் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதல்லவா? அதனா அதெல்லாம் ஒன்றுமில்லை என் குழந்தையே. உன் பக்தியை நான் புரிந்து கொண்டேன். நீ தினமும் என்னிடம் வந்து என் ஆலயத்தில் விளக்கேற்றி என்னிடம் உன் வேண்டுதலை வைக்கும் பொழுது என் அம்மா எனக்கு செய்வார், என் அம்மா எனக்கு அதை கொடுத்து விடுவார், என் அம்மா என்னை காப்பாற்றி விடுவார், என் அம்மா என்னை எந்த பிரச்சனையிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் மீட்டு எடுத்து விடுவார்.
என்று நீ என் மீது நம்பிக்கையுடன் முழுமையான பக்தியையும் அன்பையும் வாரி வாரி என்னிடம் கொடுக்கும் பொழுது நான் உனக்கு எப்படி கருணை காட்டாமலும் உன் கஷ்டங்களை கண் விழித்து பார்த்து கொண்டிருப்பேன் என்று நீ நினைக்கிறாய். உனக்கான அருளை அருளும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. உன் தாய் உன் மீது இருந்த கோபத்திலெல்லாம் இருந்து வெளிவந்து உனக்கான நல்ல காலத்தை இப்பொழுது கொண்டு வந்து உன்னோட சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி நீ இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையை மாற்றி உனக்கு தரப்போகின்றேன். உனக்கு மகிழ்வான காலமும் நல்ல நேரமும் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. உன் அன்பையும் உன் பக்தியும் உன் தாய் புரிந்து கொண்டேன். நீ என்னை சரணடைந்த உன்னை நான் எப்பொழுதுமே எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே கைவிட மாட்டேன். என்னை சரணாகதியடைந்த உன்னை என்னுடைய கண் பார்வையை விட்டு விலகவே விடமாட்டேன். சாதாரணமாக ஒரு உயிரின் மீது வைத்த அன்பே உனக்கு திருப்பி கிடைக்கும் பொழுது என் மீது வைத்த அன்பு உனக்கு எப்படி கிடைக்காமல் போகும்? இந்த உலகில் உன்னை படைத்த தாய் நான். உன்னை எந்த சூழ்நிலை வந்தாலும் அப்படியே விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்காதே. உனக்கு உனக்கு என்மேல் இருக்கும் அன்பை போன்று எனக்கும் உங்களின் மீது அளவு கடந்த அன்பு இருக்கின்றது. உங்களை காப்பாற்றி இந்த உலகில் பாதுகாப்பாக வைக்க வேண்டியது எனது கடமை. அதிலிருந்து நான் ஒரு நாளும் பின்வாங்கவும் மாட்டேன், அதிலிருந்து தவறவும் மாட்டேன். உன் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து இப்படியே போய்க் கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை முடியும் நேரம் வரும்பொழுதும் கூட உன் நம்பிக்கை இன்னும் சுடர்விட்டு எரிய வேண்டுமோ தவிர அது கொஞ்சம் கூட குறையக்கூடாது. அப்படியே நீ சோர்வடைந்து ஒரு இடத்தில் அமரக்கூடாது. உன் உழைப்பில்தான் உன் உயர்வு இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தை நினைத்தும் சோர்வடையாமல் உன் நம்பிக்கையை கைவிடாமல் உன் உழைப்பை இந்த உலகில் போடு. இந்த உலகமே உன் வெற்றியைக் கண்டு பாராட்டும் அளவிற்கு நீ ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பாய். அதனால் நீ உன் சிந்தனைகளை எல்லாம் ஒதுக்கிவிட்டு உன் வெற்றியை நினைத்து மகிழ்வுடன் உனது வேலைகளை திறன்வர செய்துவிடு என் தங்கமே. உனக்கு துணையாக உன் தாய் ஆதிபராசக்தி இருக்கின்றேன். முயற்சி திருவினையாக்கும் என்பது ஒரு என்பது ஒரு பழமொழி. அது உழைத்தால் வெற்றி என்ற பாதை நமக்கு கிடைக்கும் என்பதே அதன் அர்த்தமாகும். ஒவ்வொரு அனுபவங்களிலிருந்து வருவதுதான் பழமொழி. அதனால் நீ உழைப்பை இந்த உலகிற்கு கொடு. உன் வெற்றியை இந்த உலகமே கொண்டாடும். நீ உன் உழைப்பை போடும் இடத்தில் எந்த ஒரு இன்னல்களும் உன் மனம் உடைந்து போகும் அளவிற்கு எந்த ஒரு விஷயங்களும் எந்த ஒரு கஷ்டங்களும் துன்பமும் வர உன்னில் வரவிடாமல் பார்த்து கொள்வது இந்த தாயின் கடமையாகும். உன்னுடன் நான் உன் கஷ்ட காலங்களில் துணையாகத்தான் வரப்போகின்றேன். நீ எதையும் நினைத்து கலங்காமல் உனது வெற்றி என்ற பாதையை நீ நோக்கி உன் வெற்றியை நோக்கி மிக ஆனந்தத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செல். உனக்கு துணையாக உன் தாய் உன்னுடன் தான் வரப்போகின்றேன். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி போற்றி. ஓம் என் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி.